பாடல் எண் நாநூற்றி எழுபத்தி இரண்டு படிப்புனல் நெருப்படர் திருவிடைக்கழித் திருப்புகள் கேதார கவுளராகும் திசிர ரூபகத்தாளம் நெரு

<laughs> मग मोत्तर बोने विगडा <laughs> <कुमारा laughs> <जमरा laughs> मा <laughs> தரு மருபூமியமூத்தி தரு திருவிடை கடமிய

பாடல் எண் எழுபத்தி இரண்டு படிப்புனல் நெருப்படர் திருவிடைக்கழி திருப்புகள் படி புனல் நெருப்பு அடர்பவனம் வெளி பொய் கரு பவமுறை அவத்தை முக்குண நீடு படி பூமி புனல் நீர் நெருப்பு அடர்பவனம் வலிமை கொண்ட வாயு வெளி ஆகாயம் பொய் கருவில் பிறப்பு கூடும் அவஸ்தை சாத்விகம் ராஜதம் தாமதம் எனும் முக்குணங்கள் நெடிதாக பயில் பிணிகள் மச்சை சுக்கிலம் உதிர மத்தி மெய் மெய்பசி படுநினச்சட குளிர்பேணும் கூடி வரும் நோய்கள் மச்சை மூளை அல்லது எலும்பின் சத்து சுக்கிலம் உதிரம் ரத்தம் அத்தி எலும்பு மெய்ப்பசி உடலில் உண்டாகும் பசி உள்ள நினம் மாமிசம் இவை கூடிய சடக்குடில் அறிவிலாத பொருளாகிய சிற்றிலாக போற்றப்படும் உடலது பொறுத்து அற கடைப்பெரு பிறப்பினுக்கு உணர்வுடைய சித்தமற்று அடிநாயேன் இத்தேகத்தை தாங்கி மிகவும் கீழானதாய் பெறப்பட்ட இப்பிறப்பிலே ஞானத்தோடு கூடிய உள்ளம் இல்லாது போய் அடி நாயனாகிய நான் உழலுமது கற்பல கடல் இணை எனக்களித்து உனது தமர் ஒக்க வைத்து அருள்வாயே திரிகின்ற இது கற்பு அல நீதி என்று ஆதலால் நீ உனது திருவடி இணையை எனக்கு தந்து உனது தமர் உன்னை அண்டியுள்ள பழைய அடியார் கூட்டத்துடன் என்னையும் ஒரு சேர வைத்து அருள் புரிய வேண்டுகிறேன் கொடிய ஒரு குக்குட கொடிய வடிவில் புன கொடிபடர் புயக்கிரி கதிர்வேலா கொடுமை வாய்ந்ததும் ஒப்பற்றதுமான கோழியை கொடியாக உடையவனே கொடிய சூரனே மயிலும் சேவலுமானான் அதனால் கொடிய ஒரு குக்கூட கொடி என்கின்றார் கொடிய ஒரு குக்கொடி கொடிய என்பதில் ஸ்லேடை சொல்லழகை பார்க்க வேண்டும் வடிவில் புன கொடிபடர் புயக்கிரி கதிர்வேலா அழகுள்ள புனத்து வள்ளி கொடிபடரும் புயமலைகளே உடைய ஒளிவேலனே குமரா சமரசீனக்கும் அரவணி அத்தன் மெய் குமர மகிழ் முத்தமிழ் பொலவோனே குமர இளையோய் சமரசினக்கும் அரவு போரில் மிக கோபிக்கும் பாம்பை அணியும் அத்தன் ஐயன் சிவபெருமானது மெய் புதல்வனே யாவரும் மகிழும் முத்தமிழிலும் வல்ல பொலவனே தடவிகட மத்தக தடவரையர் அத்தரத்த அடல் அனுஜ வித்தகத்துறையோனே விசேஷமான அழகிய மத்தகத்தோடு கூடிய பெரிய மலையை உத்தவரான கணபதியின் அத்தர் தந்தையின் அத்த குருவே அந்த கணபதியின் அடல் அனுஜ பராக்கிரமம் வாய்ந்த தம்பியே அல்லது தடவரையர் கணபதியின் அத்தரத்து அடல் அனுஜ அந்த மேன்மையும் வீரமும் வாய்ந்த தம்பியே ஞான நிலையில் உரைபவனே அல்லது ஞானத்துறையிலே விளங்குபவனே தருமறுவும் எத்தலத்தருமருவ முக்தியைத் தரு திருவிடைக்கழி பெருமாளே விருட்சங்கள் பொருந்தி விளங்கும் திருவிடைக்கழி பெருமாளே எத்தலத்தரும் எந்த பூமியிலே உள்ளவரும் தன்னிடம் அடைந்தால் அவருக்கு முக்தி நிலையை தரும் திருவடிக்கழி பெருமாளே உனது திருவடி இணையை எனக்கு தந்து உன்னை அண்டியுள்ள பழைய அடியார் கூட்டத்துடன் என்னையும் ஒரு சேர வைத்து அருள் புரிய வேண்டுகிறேன்